கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி, த்விதியை திதி, தேய்பிறை, Thulam ராசி அல்லது Thulam லக்னம். அதுலேயுமே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் என்பது பொதுவாகவே லக்ஷ்மி குபேரன் வழிபாடு பண்ணுறது, யாராக இருந்தாலும் பண்ணலாம். அது ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும். Thulam ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் Thulam ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சந்திரனும் குருவும் ரெண்டும் சேர்ந்துருக்கு, குரு வக்கரகதியில் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது பொதுவாக குடும்பத்தில் இருந்து நிறைய சுப செலவுகள் ஏற்படும், ஆடம்பர செலவுகள் ஏற்படும். திடீர் ஃபேமிலியில் விரயங்கள், அதாவது சந்தோஷமான பிரயாணங்களுக்காக விரயங்கள், இல்லைன்னா சாப்பாட்டுக்காக விரயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நல்ல பணம் வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா வரும். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வலிமை அதிகரிக்கக்கூடிய நாள். டென்ஷன் ப்ரெஷர் குறையும், மனசு முழுக்க முழுக்க சந்தோஷமாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று உடனே பண்ணணும், இப்போவே இப்போவே இப்படியே அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து எமோஷன் வழியாக ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த விரயங்கள்ங்கிறது சுப விரயங்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் அலைச்சலும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள். குடும்பத்துக்காக அது இன்வெஸ்ட்மெண்ட்டு, அலைச்சல், வெளியேந்து வரக்கூடிய பணம், இதெல்லாம் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வரும். காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான வெள்ளை நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்குது. நல்ல லாபங்கள் குளிக்கும். லாபஸ்தானம்னா பதினோராம் இடத்துல ஃபுல் ஆக்டிவான கிரகங்கள் இருக்கும் பொழுது பொதுவாகவே நண்பர்கள் மூலியமாக லாபங்கள், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. சில பேர் நண்பர்களை பார்ப்பீங்க, சில பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயத்துக்காக நீங்கள் போராடிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலுக்காக வேலைக்காக நிறைய பேர் நிறைய கஷ்டங்கள் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக பட்டிருப்பீங்க. இன்றைய நாள் அதிலிருந்து ஒரு வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள். தேவையில்லாத கடன், தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத அலைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இன்றைய நாள் நடக்காதுங்கிறது பெரிய ஒரு வெற்றி. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடுமையான அசம்பாவிதங்கள், அனாவசியமான டென்ஷனு, கோபம், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இன்றைய நாள் நடக்காது. ரொம்ப பிரசாந்தமாக சாந்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேர் பயணங்கள் செய்வதற்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்களுக்காக ட்ராவல் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சந்திரங்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். கேத்துவும் ராசி லக்னத்தில் உட்காந்துருக்கிறதுனால மோஸ்ட்லி ஆன்மீக பயணங்கள் இருக்கும். ஏகப்பட்ட நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், எதிர்பாராத செலவுகள், சின்ன டென்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே தவிர நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு நாலு பேர் கூட சேர்ந்து இருக்கும் பொழுது நம்ம வாயை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு விடாமல் இருந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கும். நீங்கள் ஐயோ பாவான்னு போய் ஹெல்ப் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணம் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம். இன்றைய நாள் ஏதாவது பொண்ணு பார்த்தீங்கன்னா உடனே ஓகேன்னு சொல்லிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் மனுஷன் வந்து நிறைய இடம் மாறுற மாதிரியே வரும், நிறைய பிளேஸ் மாறுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஆனால் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அம்மா அல்லது மூத்த பெண்ணுடைய ஹெல்ப், ஆதரவு கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அத்தை அல்லது சித்தி இவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காரியங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. எதாவது கொடுக்கல் வாங்கல்றதுன்னா அதை கொடுத்துட்டு இதை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அருமையாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரூபலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஃபேமிலி பாண்டிங் சந்தோஷம் எல்லாமே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமாக கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள், வண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே இன்றைய நாள் நீங்கள் செய்யும் போது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனோதிடம் அதிகரிக்க வைக்கும். பிளான் பண்ணுறதெல்லாம் பர்ஃபெக்டாக செட் ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் தாராளமாக ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். பல காரியங்களில் வெற்றி உண்டு. பெரிய சக்சஸ் கண்டிப்பாக ஏற்படும். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேரும். மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய எல்லா விதமான தெய்வங்களையுமே ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குபேரன் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் எப்பவுமே சாப்பாட்டுக்கும் பலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிப்பாக அவர் மூலியமாக நடக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.